தன்னை கொலை செய்ய கிரஷர் உரிமையாளர்கள் துப்பாக்கியுடன் சுற்றுவதாக கல்குவாரி அதிபர் ஆட்சி அலுவலகத்தில் புகார் மனு கொடுத்தது பரபரப்பை ஏற்படுத்தியது. புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா கோணாப்பட்டு மாவூர் கிராமத்தை சேர்ந்த செல்வராஜ் இவர் அதே பகுதியில் அரசின் முறையான அனுமதி பெற்று கடந்த பதினைந்து ஆண்டுகளாக கல்குவாரி நடத்தி வருகிறார். இவரிடமிருந்து பல்வேறு கிரஷர் உரிமையாளர்கள் சக்கை எனப்படும் மூலப்பொருட்களை வாங்கி கிரஷர் தொழில் செய்து வருகின்றனர். இந்நிலையில் செல்வராஜ் நடத்தி வரும் கல்குவாரி அருகே உள்ள இரண்டு கிரஷர் உரிமையாளர்கள் கல்குவாரியை முழுமையாக தனது பெயருக்கு எழுதி வைக்க வேண்டும் எனவும், இல்லை என்றால் கொலை செய்து விடுவதாக மிரட்டுவதாகவும் தினந்தோறும் தன்னை கொல்ல துப்பாக்கி மற்றும் அருவாள், கத்தி மற்றும் ஆயுதங்களுடன் சுற்றி வருவதால் தனது உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டு இருப்பதாகவும் மாவட்ட நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை எடுத்து தனது உயிருக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என கல்குவாரி உரிமையாளர் செல்வராஜ் புகார் வழங்கியது ஆட்சியர் அலுவலகத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு இதே பகுதியை சேர்ந்த சமூக ஆர்வலர் சட்டவிரோதமாக செயல்படும் கல் குவாரிகளுக்கு எதிராக புகார் மனு வழங்கி ஒரு வாரத்தில் கொலை செய்யப்பட்டார். தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய அச்சம்பவம் அடங்குவதற்குள் தற்பொழுது புதிதாக கல்குவாரி அதிபர் ஆட்சி அலுவலகத்தில் புகார் கொடுத்திருப்பது குறிப்பிடத்தக்கது.
சார், நான் புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா மாவூர் கிராமத்து கிராமத்தில் வந்து வசித்து வருகிறேன் சார். நான் வந்து ஒரு ஆறு ஏக்கர் பர்மிட்டு கோரி நடத்தி வருகிறேன். பக்கத்தில் உள்ள அம்மன் கிரசர் சேகர், பக்கத்தில் உள்ள ஜிஎம்எஸ் கிரசர் செல்வ கணபதி, கணபதி மகன் செல்வ கணபதி இருவரும் சேர்ந்து என்னை வந்து கோரியை வந்து நீ எழுதி கொடு, இல்லைன்னா உன்னை கொலை பண்ணிவிடுவோம் அப்படின்னு ஒரு பதினஞ்சாந்தேதியிலேருந்து என்னை பிரச்சனை கொடுக்குறா சார். என் பாதையில் பட்டாக்குள்ளே வந்து அத்துமீறி வந்து அவங்க லாரியை நிப்பாட்டி என் வண்டிலாம் எதுவுமே வெளியே வர முடியல சார். இந்த மாதிரி கொலை மிரட்டு மிரட்டுறா சார். எனக்கு உசுறு பாதுகாப்பு வேணும், என் ஃபேமிலிக்கு எனக்கு உசுறு பாதுகாப்பு வேணும். என் இடத்துல வந்து அவங்க லாரி நிப்பாட்டுறதுக்கு வந்து ரிமோட் பண்ணி கொடுக்கணும் சார், மூவ் பண்ணி கொடுக்கணும். ரொம்ப என்னை மன உளைச்சல் கொடுக்குறா சார். இல்லாட்டி என் உன் கோரியை கொடு, நாங்கள் அடிச்சு அடித்து நான் எடுத்துக்கிறோம், பர்மிட்லாம் எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு ரொம்ப நாங்கள் வந்து இந்த ஏரியாவில் சின்ன பிஆர்பி என்று மெ கொலை மிரட்டல் மிரட்டுறா சார். எப்படி பார்த்தாலும் அடியாளுக்கு வந்து ஒரு நூறு நபர் சார். ஒரு ஆளுக்கு வந்து ஒரு டெய்லி வந்து ஆயரூவா இப்போ சம்பளம் கொடுத்து ஒரு கூலிப்படையை வச்சு என்னை ரொம்ப மிரட்டிகிட்டு இருக்கா சார். நீங்கள் வந்து என்னை வந்து கவர்மெண்ட்டு தான் சார் காப்பாற்றணும்.
எத்தனை வருஷமாக நீங்கள் குவாரி நடத்துறீங்க?
நான் வந்து ஒரு மூணு தவணையாக கோரி எடுத்து நடத்திட்டு இருக்கேன் சார், அஞ்சு அஞ்சு வருஷமாக.